அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது c'est nickel அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்னு பார்க்க போகிறோம். நீக்கல்ன்றது ஒரு பேர் இல்லை, அதனால் அவர் நீக்கல் என்று எடுக்க முடியாது. சரியாக, நுண்ணிப்பாக, ஒரு சின்ன பிழையும் இல்லாமல் சுத்தமாக சூப்பராக செஞ்சால் சொல்லுவேன். சூழ்நிலைகளை பொறுத்து இந்த வசனத்தை பாவிப்பினேன். J'ai rangé la maison, c'est nickel. நான் வீட்டை நீட்டாக்கிட்டேன், க்ளீனாக இருக்குது. அப்போ இங்கே c'est nickelன்னு சொன்னது வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு சொல்லினேன். Le repas était délicieux, c'est nickel. சாப்பாடு நல்லா சுவையாக சூப்பராக இருந்துச்சு. அப்போ இவ சொல்கிற நீக்கலுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் சரியா. La voiture est réparée, c'est nickel. Car பழுது பார்க்கப்பட்டது, இப்போ சரியாக இருக்குது, ஓட்டுற அளவில் இருக்குது. இங்கே நீக்கல்னு சொல்கிறது என்னென்னா impeccable, parfait, அதை தான் சொல்லினேன். C'est nickel என்ற வசனத்தை நீங்கள் பாவிச்சிருக்கீங்களா? ஓமண்டா நீங்கள் பாவித்த வசனத்தை கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.